ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அவினாசியில் இருக்கிற லைட் கோல்ட் ஜுவல்லரி, அங்கே தான் நாங்கள் போகிறோம். போய் பார்க்கலாம், ஏதாவது பிடிச்சா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம்ல எடுக்கலாம், அதுக்காக அங்கே போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாக சடோனு கம்பெனிக்கு, இது ஃபுல்லாக கம்பெனி தான். இப்போ தான் ரூமில் இருந்து கிளம்பியாச்சு, அப்படியே போகிறோம்.
எங்கள் தெருவிலேருந்து வெளியே வந்து ஒரு இளநி வாங்கணும், அதுக்குள்ளேயே பஸ் வந்துருச்சு. அந்த இளநி குடிக்க கூட இல்லை, அப்படியே மேலே மட்டும் தலை சீவிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பஸ் ஸ்டாப்.
வாங்கிட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவிநாசி பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ் ஏறி இருக்கோம். ஏன்னா ஒருத்தருக்கு சார்ஜ் ஒருத்தருக்கு ஃப்ரீ, அதனால நம்ம கவர்மெண்ட் பஸ்லேயே போய்க்கலாம்.
பஸ்ஸு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம பஸ் ஸ்டாப்பில் இருந்து கிளம்பிருச்சு. கிளம்பி அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக அந்த கோல்டு கடை, மொத்தம் நம்மளோட ஃபேவரட் டாப்பு கடை, வாவ். அப்புறம் அப்படியே எல்லா ஐட்டம்ஸும் வாங்குகிற அந்த ஏரியா விட்டு வெளியே வந்துச்சு. அப்படியே போய்கிட்டு இருக்குது பஸ்ஸு. நம்ம திருப்பூர் பிரிட்ஜ், அப்புறம் சுப்ரீம் மொபைல், அப்புறம் நம்மளுடைய திருப்பூரோட புஷ்பா தேட்டரில் இருக்க ரவுண்டானல் வரைக்கும் தான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம அவிநாசியில் தான் கோல்டு பேலஸ் கிட்ட போனோம். எப்படியோ ஒரு ரெண்டு பஸ்ஸு மாற்றி அவிநாசிக்கு வந்தாச்சு. வந்ததும் பார்த்திங்கன்னா இதுதான் gold palace jewellery, light gold jewellery. ஃபுல்லாக லிஃப்ட்டு பார்த்திங்கன்னா கூட ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு கலரில் செம்ம கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்படியே உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் கொலுசு தான் பார்த்தோம். நான் கொலுசு எடுக்கணுன்னு தான் போனேன். அதே மாதிரி கொலுசு எடுக்க தான் ஃபஸ்ட்டு போய் பார்த்தோம். கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. டிசைனுமே நிறைய டிசைன் இருந்துச்சு. எனக்கு வந்து நான் சிம்பிளாக தான் எடுக்கணும்னு இந்த ரெண்டு தான் எடுத்தேன். அதில் அந்த ரோஸ் கலர் அந்த பால்ஸ் மாதிரி இருந்தது தான் நான் எடுத்தேன். ரெண்டுத்துக்கும் நூறுரூவா தான் டிஃப்ரெண்ட்டு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வெளியே வந்தோம். ஃபுல்லாமே லைட் கோல்டு ஜுவல்லரி, கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அப்படியே மெல்லிசான செயின், கோல்டு கம்மல் நிறைய இருந்துச்சு. அவங்க வீடியோ எடுக்க வேணாம், எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சமாக மட்டும் எடுத்தேன். இதெல்லாம் செயின் எல்லாம் செம்ம வெரைட்டி வெரைட்டியாக சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. தாலி கொடியுமே ரொம்ப டிசைனாக இருந்துச்சு. எல்லா விதமான செயின்ஸும் இருந்துச்சு. பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு டிசைன். இதுதான் ரொம்ப ரொம்ப மெலிசான செயினுங்க. ஒரு கிராம் அரை கிராம்லேயே உங்ககிட்ட செயின் இருக்குது. ஒரு கிராம் அரை கிராம் செயினே பத்தாயிரம் ரூபா அது மாதிரி வருது. செய்கூலி சேதாரம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கல்யாண செட்டு. இதெல்லாம் ஒரு லட்ச ரூபாயிலேயே எடுத்துடலான்னு சொன்னாங்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அங்கே போய் கோல்ட் பேலஸ் போய் வாங்கினோம். அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியல. அங்கே என்ன வாங்கினோன்னே சொல்ல முடியாத அளவுக்கு கூ கூட்டமாகவும் இருந்துச்சு, ஒரு மாதிரியா வெக்கமாகவும் இருந்துச்சு. அதனால் அங்கே வீடியோ எடுக்க முடியல. இப்போ என்ன வாங்கினோன்னா தம்பிக்கு செயினும் எனக்கு கொலுசும் வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா எனக்கு வாங்கின கொலுசு. ஜூம் பண்ணு, ம் நல்லா காமி பக்கத்தில் வந்து. இதுதான் எனக்கு வாங்கின கொலுசு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தம்பிக்கான வாங்கின செயின். இதுதான் அவனுக்கு வாங்கின செயின். இது அவனுக்கு அப்புறம் போட்டு விடலாம். இப்போ நான் வந்து கொலுசை போட்டுக்கிறேன். இந்த கொலுசு மூணாயிரத்தி எட்நூறுபா.
இந்த கொலுசோட விலை பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எட்நூறு. நான் பழைய கொலுசு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தேன். மிச்சம் ரெண்டாயிரத்தி எட்நூறு கொடுத்துட்டு இது வாங்கினோம். பாருங்கள், நான் காலில் போடுறேன், நல்லா இருக்குதா என்னன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மூணாயிரத்தி எட்நூறுபாய்க்கு இந்த கொலுசு ஒர்த்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்த அளவுக்கு வாங்கலான்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சொல்றீங்க வா, இந்த போட்டுக்கோ வா. போட்டது அவனுக்கு ஒரு சந்தோஷம். என் காதை தொட்டு பார்க்குற இவ்வளோ பெரிய தோடு அம்மா போட்டிருக்கு. அவ்வளோதாங்க இன்னைக்கியோட வீடியோ முடிஞ்சு. மறுபடியும் வேற வீடியோட பார்க்கலாம்.